தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார்களே. இதோ உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் புலிக்கொடியை ஏந்தி அண்ணன் செந்தமிழன்
ரெண்டு ஆண் வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒரே ஒரு பொம்பளை புள்ள நான் நிக்கிறேன். சரிங்களா? இந்த கள்ளக்குறிச்சியில என்ன நடந்துச்சு பாத்தீங்களா? கள்ளச்சாராய சாவு. அதெல்லாம் தட்டி கேட்கணும்னா காசு கொடுத்து ஓட்டு வாங்குறவங்க கேட்க மாட்டாங்கம்மா. நேர்மையா நிக்கிறவங்க பாத்தீங்களா? அது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு தானே தெரியும். 60 தாலி அறுத்து போயிருக்காங்க, அங்க 60 பேர் செத்துருக்காங்க. அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இப்ப நடு ரோட்ல நிக்குது. இதெல்லாம் எதிர்த்து யாருமா கேக்குறது? கள்ளக்குறிச்சி தெரியும் இல்லைங்களா? அது ஏன் விழுப்புரத்துல நடக்காதா? இந்த ஊர்ல நடக்காதா? இதெல்லாம் கேக்குறதுக்கு ஒரு நேர்மையானவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிட்டு காசு கொடுக்காம நேர்மையா வந்து கேக்குறவங்களுக்கு ஒரே ஒரு முறை ஓட்டு போடுங்களேன். நாங்க கொடுத்ததா கூட நினைச்சுக்கோங்கம்மா, பேத்தி கொடுத்ததா நினைச்சு ஓட்டு போடுங்களேன். ஒரு தடவை ஒரு எம்எல்ஏ தானே தேர்ந்தெடுக்க போறீங்க, ஒரு தடவை போட்டு பாருங்க.
ஆமா
மைக் சின்னத்துல போடுங்கம்மா.
சரிம்மா, அந்த ஓட்டு நாங்கள் மாற்றி போடுறோம், மாற்றி போடுறோம்.
அது பாருங்க, ரெண்டாவது ரெண்டாவது இடத்துல இருக்கு. சரிங்களா? படிக்க தெரியாதவங்களுக்கு எல்லாம்மா ரெண்டாவது இடம்னு சொல்லிடுங்க. அதே போல ரெட்டைலைக்கெல்லாம் ஓட்டு போட்டுட்டு இருந்திருப்பாங்க இல்லையா?
சொல்கிறேம்மா.
ரெட்டைல நிக்கல, அதனால ரெட்டையில போடுறவங்கள இவங்க இதுல போட சொல்லுங்க, ரெண்டாவது இடத்துல போட சொல்லுங்க. சரிங்களா?
சரி சொல்கிறேம்மா.
ஒரு வாய்ப்பு தாங்க, கைவிட்டுறாதீங்கம்மா.
சரிம்மா,
ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா.
போடுறேம்மா, கட்டாயமாக போடுறேன்.
அப்புறம் பாருங்க, அப்புறம் பாருங்க.
சரி, கை விடலப்பா, நாங்கள் போடுறோம்.
பாருங்க, ஜாதி ஜாதி மதம்லாம் ஓட்டு போறதாலதான் நம்ம இப்படி இருக்கோம். உங்க ரத்தம் நானு, உங்க ரத்தம் நானு, உங்க பேத்தி. சரிங்களா? தமிழ் தானே பேசுறீங்க, நானும் தமிழ் தானே பேசுறேன். அப்புறம் என்ன வேணும் சொல்லுங்க? இதை வச்சுக்கோங்க, காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. ஓட்டு நமக்கு போட்டுருங்க. சரியா? கரெக்டா? உங்க பேத்தி கை விட்டுற கூடாது. சரியா? ரெண்டாவது இடத்துல அழுகிற பாட்டி. சரியா?
அழுகிரிப்பட்டி.
ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்தாதான் நேர்லி வந்து உங்ககிட்ட பேசி என்ன பிரச்சனைன்றத செஞ்சு கொடுக்க முடியும். இந்த சாலையெல்லாம் பாருங்க, வர்றதுக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்கு. காசு கொடுக்குறோம், காசு கொடுத்துட்டு போயிருவாங்கம்மா, உங்களுக்கு தெரியும். வந்து நின்னு கேக்குறாங்களா? அடுத்த நாள் தேர்தல் முடிஞ்சு அடுத்த நாள் உங்களை முகத்தை பார்க்க வராங்களா? நீங்களே போய் நிக்க முடியுதா? முதல்ல அவங்க வீட்டு முன்னாடி நிக்க முடியுதா? காசு கொடுக்குறவங்க வீட்டு பிள்ளை எங்க படிக்குது, நம்ம வீட்டு பிள்ளை எங்க படிக்குது, அவங்க போய் எந்த மருத்துவமனையில படுக்கிறாங்க, நம்ம எந்த ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறோம்? ஏமா சிந்திக்க மாட்டோம் நம்ம? ஒரு தடவை காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. நம்ம கிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு தான், நம்மளுடைய வரி பணம் தான் அது. நம்ம வரி கட்டுறோம்ல, ஒரு சோப்பு வாங்கினா கூட வரி கட்டுறோம், நமக்கு தெரிய மாட்டேங்குது அதெல்லாம். அந்த காசை தான் திரும்ப கொடுக்குறாங்க. அதனால அது நம்ம காசு தான் வாங்கி வச்சுட்டு ஒரே ஒரு முறை ஒரு நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஜாதியெல்லாம் பார்க்காதீங்கம்மா, உங்க ரத்தம் நானு. சரிங்களா? ஜாதி பார்த்து ஓட்டு போடுறீங்க, அந்த ஜாதி பார்த்து ஓட்டு தேர்ந்தெடுக்கிறவங்க போய் நீங்க நின்று உங்க உரிமையை கேட்க முடியுதா? சரி, உங்க ஜாதிக்காரர் தானே, இவ்வளவு நல்லது பண்ணிட்டாரு, எனக்கு இவ்வளவு பண்ணி கொடுத்துருக்காருன்னு உங்க சொல்லுங்க பாப்போம். உங்க புள்ளதான் நானு. நான் இப்படிலாம் பேசுவேன்னு நினைக்காதீங்க. நீங்க பேசினாலும் பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு அப்படி தெரியலையே. ஜாதி பார்த்து ஓட்டு போடுறவங்க அந்த ஜாதிக்கு அவ்வளவு தூரம் வாரி வழங்குறாங்க, செல்வ செழிப்போட வச்சுக்கிறாங்க, அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்துறாங்கன்ற மாதிரி எனக்கு தெரியலையேம்மா. அதனாலதான் இந்த மாதிரி இங்க பாருங்க, எல்லாம் படிச்சிருக்க பிள்ளைங்க தான். வேலையை விட்டுட்டு வந்து நிக்கிறோம்னா ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்க, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா புரிஞ்சுப்பீங்கன்னா வரோம். சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு எம்எல்ஏ தானம்மா, நல்லவங்களை தேர்ந்தெடுங்க. சரிங்களா? 2026ல பேசிக்கலாம் மத்ததெல்லாம். இந்த ஒரு தடவை ஓட்டு போடுங்க, மைக்ல போடுங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கு. சரிங்களா? முதல் பெட்டியில ரெண்டாவது வரிசையில இருக்கு.
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கும், நீங்க தான் நிக்கிறீங்க நினைச்சு அபிநயக்கு வாக்களிச்சிருங்க. சரிங்களா?
நான் ஜெயிக்க போறது இல்ல, நீங்க ஜெயிக்க போறீங்க, இந்த புள்ள ஜெயிக்க போகுது, உங்க வீட்டு பிள்ளைங்க ஜெயிக்க போகுதுன்னு அர்த்தம்.
நீங்க ஜெயிச்ச மாதிரி அர்த்தம்.
நீங்க எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா. சரிங்களா?
மகிழ்ச்சி, நீங்க சொன்னதே போதுங்க.
வரேன்.
பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்கம்மா, எவன் கொடுத்தாலும் வாங்குமா, நம்ம காசுமா. நீங்க வாங்காம இருக்காதீங்க. நான் வாங்க கூடாதுன்னு சொல்லல. 60 வருஷமா என்ன இருக்குது
அந்த ஜாதி மதத்தை போட்டுட்டு ஒரு நேர்மையான உங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா. இன்னும் எத்தனை நாள் தான் நம்ம அறியாமையிலே இருக்க முடியும் சொல்லுங்க? ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களாமா, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு கொடுங்களா?
நம்ம கொசமாரி பொண்ணுதான்.
இந்த ஊரு தான் விக்கிரவாண்டி தான், கொசப்பாளையத்துல இருந்து தான் வரேன். சரிங்களா? ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க. கண்ணுக்கே தெரியாதவங்க காசு கொடுக்குறாங்கன்றதுக்காக வாய்ப்பு கொடுத்துறாதீங்க.
நம்ம அண்ணி இருக்காரு.
சரிங்களா? அனந்தபுரம் வாய்ப்பு தரமா. இந்த பிள்ளைக்காக ஓட்டு போடுங்க, நமக்காக ஓட்டு போட்டது போதும். இந்த பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க. மைக்கு சின்ன ரெண்டாவது இடத்துல இருக்கு. காட்டு, அம்மாக்கு படிச்சு காட்டு, என்னென்ன பண்ண போறோம்ன்றது இருக்குது. சரிங்களா? ஒரு தடவை அதுக்காக நேர்மையான உங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுங்க. தங்கச்சி ஆசை இல்லையாம்மா நம்மளுக்கு, அதனால எனக்கு வாய்ப்பு கொடுங்க, அக்காவுக்கு கொடுங்க. நல்லது செய்ய தானே வந்து காத்துட்டு இருக்கோம். ஒரு வாய்ப்பு தாங்க.
போலாம் போலாம் போலாமா, போலாம் போலாம், வாங்கப்பா, போலாம் போலாம் போலாம்ப்பா, பாத்தா பாத்தா கூட்டி போமா.
ரெண்டாவது வருஷம்
ரெண்டாவது வருஷம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அனுப்பிச்சு விடுங்கம்மா. படிச்ச பிள்ளைங்க, நாளைக்கு உங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லபடியா வாழணும்னா சீமான் அண்ணன் வரணும். சீமான் அண்ணன் ஒரு தங்கச்சி நிறுத்திருக்காரு, அபிநயா மருத்துவர். சரிங்களா? உங்க தொகுதி மக்கள் தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்மாதிரியா விக்கிரவாண்டி தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை ஜெயிக்க வச்சு இருக்கோம். நீங்க உங்க கையில
என்று அன்போடு அழைக்கின்றோம். உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் மருத்துவ சேவை மகத்தான சேவை நான் அதை விட மக்களுக்கு செய்கின்ற சேவை, உங்களுக்கு செய்கின்ற சேவை என்று நிற்கின்றார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைச்சின்னத்துக்கு தந்து நீங்கள் வெளியேற்ற வேண்டும். இன்று மாலை 6 மணிக்கு திருவாமத்தூர் பகுதிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வர எல்லோரும் வாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஒட்டுமொத்த மக்களுக்குமான மண்ணுக்குமான அரசியலை பேசக்கூடிய ஒரு மகத்தான ஒரு புரட்சியாளர். அனைவரும் நல்லா இருக்கிற இந்த மண்ணில் எங்களுக்காக பேசுவாரால், மகனாற்று பேசுவாரால், நீங்கள் அவசியம் வரணும் அன்போடு கேட்டுக்கிறோம். நாம் நம்ம கட்சியோட வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களுக்கான வந்துவிட்டார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை மைக்கத்துக்கு வாக்கு எந்திரத்தில் இரண்டாவது பட்டன் இரண்டாவது இடத்துல.
செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், விவசாயம் காக்கும் மைக் சின்னம், மீனவர் இயற்கை வளங்கள் காக்கும் மைக் சின்னம், ஆடு மாடு மேய்த்தலை அரசு பணி என்று அறிவித்த ஒரே கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளராக இதோ களத்தில் இருக்கின்ற மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கை மைக் சின்னத்திற்கு நீங்கள் தந்து வெல்ல வைக்கணும். பைக்ல போற அண்ணா கவனமா போங்க, மைக் சின்னத்துல மறக்காம ஓட்டை போட்டுங்க. தங்கச்சி மைக் சின்னம் உங்களுடைய சின்னம். தம்பி, நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் தாருங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். யாரோடும் எவரோடும் எப்போதும் கூட்டணி இல்லை. தன்மானத்தோடு தனித்து நின்று புலிக்கொடியை ஏந்திய அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய படை தளபதிகள், அண்ணன் சீமானுடைய படை தளபதிகள் வழி நடத்த உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்.
சரியா ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் உங்களுக்கு. தயவு செஞ்சு இந்த கையில வச்சிருக்க பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க. நம்ம காசு வாங்கிட்டு வாங்கிட்டு நமக்காக ஓட்டு போட்டது போதும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு வழிய விடுங்க, அம்மா வழி விடுங்க. நம்ம புள்ள தானே, நம்ம நல்லா இல்லைனாலும் நம்ம புள்ள வாழணும் நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அதைத்தான் நான் சொல்றேன், புதுசா ஒண்ணு சொல்லல. நமக்காக நம்ம காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டது போதும். காசு வாங்கிட்டு ஒரு தடவை உங்க பிள்ளைங்களுக்காக ஓட்டு போடுங்க, அவங்க அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போடுங்க. மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா. சாதியாலும் மதத்தாலையும் பிரியாதீங்க. நம்மெல்லாம் தமிழ் பொண்ணுங்க, தமிழச்சிங்கன்ற உணர்வால ஒண்ணு சேருவோம். வாங்க, காசு கொடுத்தாலும் வாங்கிக்கங்கம்மா, வாங்கிக்கங்க, தப்பு இல்லை. நம்ம இருந்து கொள்ளடிச்ச காசு தான், சாராயம் வித்து வந்த காசு தான். அந்த கள்ளக்குறிச்சியில சாராயம் வித்துச்சு இல்ல, 60 தாலி அறுத்தாங்கல்ல, அந்த காசு தான் போறாங்க. பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு ஒரே ஒரு தடவை மைக் சின்னத்துல ஓட்டு போட்டு பாருங்க. ஒரு ஏந்த வைப்பாங்க, 5க்கு 10க்கு வேட்டிக்கு சேலைக்கு பிச்சை எடுக்க வைப்பாங்க, தன்மானம் பத்தி பேசுவாங்க, கையேந்த வைப்பாங்க. இதெல்லாம் புரிஞ்சு செயல்படுங்கம்மா. ஒரு தடவை அந்த பிள்ளைக்காக வாக்கு செலுத்துங்கம்மா. ஒரு பிள்ளைக்காக, உங்க பிள்ளையினுடைய நலனை விடவா முக்கியம்? ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன், உங்க பிள்ளையினுடைய நலனை விட முக்கியமா அந்த 1000மோ 500மோ? அம்மா, அந்த தட்டு எல்லாம் எந்த மூலைக்கு சொல்லுங்க? அந்த தட்டு கொடுத்து வாக்கு கேக்குறாங்களே, அந்த தட்டை ஒரு நாள் தின்னுட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த வாழ்க்கை தேவையில்ல. அந்த பிள்ளை நாலு பிள்ளை படிச்சு படிப்புக்கு வாழ்க்கை வேணாமா? வாழ வேணாமா? நல்ல சாலையில நடக்க வேணாமா? நல்ல தண்ணி குடிக்க வேணாமா? ஒரு தட்டுக்காக வாக்கு செலுத்துறீங்களேம்மா, ஒரு தட்டுக்காக ரோட்டுல வந்து நிக்கிறீங்களேம்மா. தன்மானத்தை இழந்து நம்ம எதுலயுமே நிக்க கூடாது. கூட்டணி கட்சிகளோட வரவங்க கூட்டணிக்காக சமரசம் ஆயிடுவாங்க. தனித்து நிக்கிறவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா அவங்களுடைய முகம் வெளியில வந்துரும் இல்லையா? இத்தனைதான் கொடுக்கணும்னா அவ்வளவுதான் கொடுக்கணும். அதெல்லாம் எடுத்துட்டா அதனால அவங்க எடுக்காமையே இருக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்ன்றத அவங்க ஏத்துப்பாங்களா? அவங்க புள்ளதான் வளரணும், அவங்க ஜாதிக்காரங்க தான் வளரணும், அவங்களுடைய வாரிசுகள் தான் வரணும்ன்றதுதான் திராவிட மாடல், சரிங்களா? அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஐயாவோட கொள்கைகளை ஏற்றுதான் நாங்களும் இருக்கிறோம். மருத்துவர் ஐயாவோட கொள்கை தான் எங்களுக்குமே உறுதியா இருக்கிறோம். நாங்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னா உறுதியா இருக்கிறோம், அதை செஞ்சு காட்டுவோன்றதுல இருக்கணும். எந்த கட்சியோட கூட்டணியிலும் இல்ல. அதனால நாங்க வந்து செஞ்சு முடிப்போமா, ஒரு வாய்ப்பு கொடுங்க.
முடிஞ்ச அளவுக்கு பெண்களா இருக்கிறீங்க இல்லையா, வீட்டுல பெண்கள் சொன்னா யாரும் கேட்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால எல்லார்கிட்டயும் போய் சொல்லுங்க. உங்க கணவர்கள் யாராவது வேற கட்சிக்கு ஓட்டு போடுறதா இருக்கிறாங்கனாலும் நீங்க சொல்லுங்க. ஒரு தடவை நீ சொன்னது இத்தனை வருஷமா நான் கேட்டேன்லப்பா, ஒரு தடவை எனக்காக கேளியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கணவர்களை ஓட்டு போட சொல்லுங்க. இந்த பிள்ளைங்களுக்காக ஓட்டு போட சொல்லுங்க. அம்மா டாஸ்மார்க் ஒழிக்கணும்னா மைக்குக்கு தான்மா நீங்க ஓட்டு போட்டே ஆகணும். இல்ல டாஸ்மார்க் இருந்தாலும் பரவாயில்ல நான் வாழ்ந்துக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா நீங்க மாற்று கட்சிகளை யோசிக்கலாம். டாஸ்மார்க்கை மூடக்கூடியது இந்த விக்கிர வண்டியிலயாவது என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த விக்கிர வண்டியில ஒரே ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் ஒழிச்சு காட்டுறேன். நாளை பின்ன இதே இடத்துக்கு வந்தா நீங்க என்ன வந்து சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்கலாம். நீ அப்ப சொன்னல, உன்னை நம்பி நான் ஓட்டு போட்டேன்ல, ஏன் மூடலன்னு என்ன நீங்க கேட்கலாம். ஏன்னா நான் காசு கொடுக்கல, நேர்மையா உங்ககிட்ட வந்து கேட்கறேன். அதனால நீங்க என்ன திரும்பவும் கேள்வி கேட்கலாம். அதுக்கான முழு அதிகாரமும் உங்களுக்கு இருக்கு. காசு கொடுக்கறவங்க கிட்ட கேட்க முடியாது. காசு வாங்கினல்ல, ஓட்ட போட்டல்ல, வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுவீங்க? அதனாலதான் சொல்றேன், காசுக்கு விலை போகாதீங்க. ஓட்டு போட்டதெல்லாம் போதும். நம்ம வீட்டு பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுவோம். காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. காசு கொடுக்கறவங்களுக்கு ஓட்டு போட்டு போட்டுதான் நம்மள நிலைமை இப்படி இருக்குது. ஒரு தடவை அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. கள்ளச்சாராயத்தெல்லாம் ஒழிப்போமா, டாஸ்மார்க் எல்லாம் மூடுவோமா, இதெல்லாம் செய்யறதுன்னா ஒரு நேர்மையான ஓட்டை தானே செய்ய முடியும். ஒரு ஓட்டு போடுங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக ஒரு ஓட்டு போடுங்க. நம்ம போட்டதெல்லாம் போதும், நமக்காக சுயநலத்திற்காக ஓட்டு போட்டுக்கிறதெல்லாம் போதும். ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. ஐயா ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா தாத்தா. உங்க பேருக்கு அதிமுக நிக்கல, ரெட்டை இலைக்கு போறவங்களா மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுங்க. அம்மா ஒரு வாய்ப்பு கொடுக்குமா, பேத்திக்காக ஒரு தடவை மாத்தி போடுங்க. ஜாதி இதுன்னு பாக்காதீங்க. இந்த ஓட்டுக்குள்ள உங்க ரத்தம் கூட்ட ஏமாத்த போறாங்கன்னு அர்த்தம். நம்ம எதுவும் கேள்வி கேட்க கூடாதுன்றதுக்காக காசு கொடுக்குறாங்க, புரிஞ்சுக்கோங்க. காசு கொடுத்து ஓட்டு போட்ட காலம் எல்லாம் போயிருச்சு. காசு வாங்கி வச்சுக்கிட்டு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுற காலம் வந்திருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்கு பாட்டி. முதல் பெட்டியில ரெண்டாவது வரிசையில இருக்கிற சின்னம் தான் மைக் சின்னம்.
அதிமுக காங்கிரஸ் பாமக இவங்கெல்லாம் போடுறாங்க. ஒரு மாற்றத்தை கொடுங்களேன். நாம் தமிழருக்கு வாய்ப்பு கொடுங்களேன். உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சாலை கிடைக்கும். வாய்ப்பு கொடுக்கலாம், பிள்ளைங்க எதிர்காலம். புரியுதா உங்களுக்கு? ஒரு மாற்றம் வேணுமா வேணாமா? தயவு செய்து வாக்கு செலுத்துங்க. நாம் தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
மக்களுக்கு எது இலவசமோ அது இலவசம் கொடுக்க மாட்டாங்க. மருத்துவம் கல்வி தான் இலவசமா கொடுக்கணும். நாட்டுக்கு எது சீமான் எல்லாம் கள்ளச்சாராயமும் ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு கொடுத்தாங்களா, அது கொடுத்தா ஓகே பாருங்க. கொஞ்சம் மாத்துங்க. 60 ஆண்டு காலமா ஏமாத்திட்டு இருக்காங்க, கொஞ்சம் மாத்தி நாம் தமிழர்.
வீடு இருக்கு இதானா? அம்மா பாட்டெல்லாம் சொல்றீங்களா? மைக் சின்னத்துல ஓட்டு போட சொல்லுங்க. அம்மா எனக்காக ஒரு தடவை ஓட்டு போடுமா, மைக் போடுமா, உனக்காக இத்தனை தடவை போட்டுக்கிட்டதெல்லாம் போதும்னு சொல்லுங்க. பாட்டி எந்த சின்னத்துல போடுவீங்க? மைக் சின்னம் ரெண்டாவது இடம், சரியா?
தனி.